சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கொளுத்தும் கோடை வெயில் அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியீடு. வெளியான அதிரடி உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கோடை காலத்தை முன்னிட்டு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்களுக்கு துறை செயலர் க. பணீந்திர ரெட்டி வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து கடிதம் அனுப்பியுள்ளார். கோடை காலம் என்றாலே அனைவருக்கும் சற்று பயம்தான். வெயில் புழுக்கம், வியர்வை என ஒவ்வொரு நாளையும் கடப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். வெயிலின் தாக்கம் இன்னும் அதிகமாகிக் கொண்டே போவதால் நம் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் உடலை குளிர்ச்சியாக வைக்க சாலையோர தர்பூசணி, கம்பங்கூழ், ஜூஸ் கடைகளில் கூட்டம் குவிகிறது. இந்நிலையில்தான் கோடை காலத்தை முன்னிட்டு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்களுக்கு துறை செயலர் க. பணீந்திர ரெட்டி வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து கடிதம் அனுப்பியுள்ளார். அதன்படி பேருந்து நிலையங்கள், உணவகம், ஓய்வு அறைகள் உள்ளிட்ட இடங்களில் குடிநீர் மற்றும் மோர் போதுமான அளவில் இருக்க வேண்டும். ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் பிற பணியாளர்கள் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது குடிநீர் அருந்த வேண்டும். அனைத்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ORS பொட்டலங்களை வழங்க வேண்டும். மேலும் பேருந்துகளில் உள்ள ஏர் கண்டிஷன் இயங்குகிறதா என்பதை அவ்வப்போது உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஓட்டுநர்கள், நடத்துனர்களுக்கு கடுமையான வெப்ப நேரங்களில் போதிய ஓய்வு வழங்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு பணிமனை மற்றும் பேருந்து நிலையங்களில் வெப்பத்தால் ஏற்படும் உடல்நலக் குறைவுகளுக்கான மருந்துகள் மற்றும் முதல் உதவி பெட்டிகள் வைக்க வேண்டும். ஓய்வு அறைகள், அலுவலகங்கள் மற்றும் பணிமனைகளில் இருக்கும் பழுதடைந்த விசிறிகளை உடனே சரி செய்ய வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கோடை காலத்தை முன்னிட்டு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்களுக்கு துறை செயலர் க. பணீந்திர ரெட்டி வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து கடிதம் அனுப்பியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.